Vadivelu அப்படின்னாலே காமெடியில ஒரு கலக்கு கலக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பிம்பம் இருந்துச்சு. நடுவுல வடிவேலு ஒரு பெரிய பிரேக் எடுத்தாரு. அதுக்கப்புறமா மாமன்னன் அப்படிங்கிற ஒரு படத்துல பாத்தீங்கன்னா காமெடி கேரக்டர் இல்லாம வித்தியாசமான ஒரு கேரக்டர்ல, ஒரு சீரியஸ் கேரக்டர்ல ரொம்ப டச்சிங்கான ஒரு ஆக்டிங்கை கொடுத்து எல்லாருடைய வரவேற்பையும் பெற்றாரு. இடையில அவர் கம்பேக் கொடுக்குற மாதிரி, காமெடி கம்பேக் கொடுக்குற மாதிரி சில படங்கள் ட்ரை பண்ணாரு. பட் அது அவ்வளோக்கா வந்து ரிசீவ் ஆகல. ஆனா இந்த மாமன்னன் படத்துல அவருடைய ஆக்டிங் வந்து ரொம்பவே நல்லா ரிசீவ் ஆச்சு. இந்த நிலையில மாமன்னன் படத்துல பாத்தீங்கன்னா fahad faasil கூட வடிவேலு நடிச்சிருப்பாரு. அந்த காம்பினேஷன் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால ஆக்டர்ஸ், அதே ஆக்டர்ஸ் ஓட காம்பினேஷன்ல இப்ப Maareesan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துக்கான போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு ஒரு ஃபியூ டேஸ் பேக். இந்த போஸ்டர் எல்லாரோட அட்டென்ஷனையும் பெற்றுச்சு. ஏன்னா இந்த காம்போ ஒரு சூப்பரான காம்போவோ ஆல்ரெடி ஒரு ஹிட் படம் கொடுத்த காம்போ இல்லையா, அதனால. ஸோ இந்த போஸ்டர்ல பாத்தீங்கன்னா வடிவேலுவும் ஃபகத் ஃபாசிலும் ரெண்டு பேரும் ஒரு ஃபேஸ் ஆஃப், அதாவது ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சு பார்த்துட்டு இல்ல ஒருத்தர் ஒருத்தரை எதிர்க்கிற மாதிரி ஒரு கோணத்துல இந்த போஸ்டர் கொடுத்திருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த போஸ்டர் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா வடிவேலுவோட முகத்துல ரத்த காயங்கள் இருக்குது. ஸோ இது ஒரு சீரியஸான ஒரு படமா இருக்க போது அண்ட் இதுல லீட் கேரக்டர்ஸான ஃபஹத் ஃபாசில் அண்ட் வடிவேலு ஒரு ஃபேஸ் ஆஃப்ல இருக்க போறாங்க அப்படிங்கறது மட்டும் இந்த போஸ்டரை பார்த்தா கிளியரா புரியுது. ஸோ இந்த போஸ்டர் ரிலீஸ் ஆனதுல இருந்தே எல்லாருக்கும் பயங்கர கியூரியாசிட்டி ஆயிருச்சு. ஏன்னா ஒரு பக்கம் கேங்கர்ஸ்னு சொல்லிட்டு வடிவேலு காமெடி கம்பேக் கொடுக்குற மாதிரி சுந்தர் சியோட சேர்ந்து ஒரு படத்தோட ட்ரெய்லர் இப்பதான் ரிலீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல இந்த போஸ்டரும் ஒரு சீரியஸ் படத்தோட போஸ்டரா ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால வடிவேலு மேல பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்கும் வந்துருச்சு. இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டு ஜூலைல இருக்கும் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க. பட் ஜூலைல என்னைக்கு அப்படிங்கிற எக்ஸாக்ட் டேட்டு இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணல. அதே சமயம் இந்த படத்தோட ஸ்ட்ரீமிங் ரைட்ஸ், அதாவது ஓடிடி ஸ்ட்ரீமிங் ரைட்ஸை நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியாயிருக்குது. தியேட்டர்ல இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா குத்துமதிப்பா ஒரு ஒரு மாசத்துக்கு அப்புறமா நெட்ஃபிளிக்ஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் சுதீஷ் சங்கர். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றது ஆர்பி சௌத்ரியோட super good films. இந்த படம் சூப்பர் குட் ஃபிலிம்ஸோட ஹண்ட்ரட் ப்ரொடக்ஷன் வெஞ்சர். இந்த படத்துக்கான பட்ஜெட் என்ன அப்படிங்கிற டீடைல்ஸ்லாம் இன்னும் அவங்க ரிலீஸ் பண்ணல. இதோட டெக்னிக்கல் டீமை பொறுத்த வரைக்கும் yuvan shankar raja மியூசிக் இருக்கும் அப்படின்னு தெரிய வருது. And cinematographer Kalaiselvan Sivaji and editor Sreejith Saran. Mari Selvaraj direct பண்ண அந்த பொலிட்டிக்கல் டிராமா, அதாவது மாமன்னன்ல கொடுத்த அதே வைபை, அதே சீரியஸ் வைபை கொடுப்பாங்களா இல்ல அதை விட அதிகமா கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். Stay tuned.